ஹாய் ஹலோ தூத்துக்குடி மக்களே, இப்போ நம்ம ஒரு அருமையான எம்எம்டி அப்ரூவல், அதாவது சங்கரப்பேரி மெயின் ரோடு அருகே இருக்கிற இடத்த தான் பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த இடம் வந்து நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு சங்கரப்பேரி ஜோதி நகரில் தான் இந்த இடம் இருக்குங்க. பாருங்க, பொன்னம்மாள் நகர், பொன்னம்மாள் நகருக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இந்த இடம் இருக்கு பார்த்துக்கோங்க. பக்கத்தில் நிறையா அந்த பாருங்க, நல்ல டெவலப் ஏரியா, பக்கத்தில் பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்கு. நல்ல மெயின் ரோட்ல இருந்து ஒரு பிளாட் தள்ளி தான் இந்த இடம் இருக்குங்க. நல்ல முகப்பு பார்த்தீங்கன்னா நல்லா 74 அடி முகப்பு இருக்கு உங்களுக்கு. 2 பிளாட் இருக்கு பார்த்துக்கோங்க. இபி லைனோட இந்த இடம் விற்பனைக்கு இருக்குங்க. பாருங்க, இந்த செட்டு போட்ட இடம் தான் உங்களுக்கு. மொத்தம் வந்து 8 சென்ட் கொஞ்சம் கூட வரும், 2 பிளாட்டை சேர்த்து. பிளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்க பார்த்து வரும். அவங்க இபி லைன்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இதான் இடங்க. நல்ல அகலமான அருமையான பிளாட்டுங்க. நமக்கு வந்து இது ரொம்ப ஃபெசிலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, சங்கரப்பேரி மெயின் ரோட்ல இருந்து ஒரு பிளாட்டு தள்ளி தான் இந்த பிளாட் இருக்கு. இந்த பாருங்க, இபி லைன் இருக்கு பாருங்க, நல்ல இபி லைனோட இருக்கு. சுத்தி இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு வச்சு அடைச்சிருக்காங்க. உங்களுக்கு 2 பிளாட் சேர்ந்து இந்த இடம் இருக்கு பாருங்க. நல்ல அருமையான மேற்க பார்த்த பிளாட்டு. பக்கத்துல ஸ்கூல் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆன் ஸ்கூலும் இருக்கு, ஆண்டனி ஸ்கூலும் இருக்கு, மெட்ரிகுலேஷன் இருக்கு, சிபிஎஸ் ஸ்கூலும் இருக்கு. நல்ல ஸ்கூல் ஃபெசிலிட்டியோட இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ஆன் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போல ஒரு கிலோமீட்டருக்குள்ளதான் வரும். அதே மாதிரி ஆண்டனி ஸ்கூலும் உங்களுக்கு 1 கிலோமீட்டருக்குள்ளதான் வரும். நல்ல அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம பண்ணலாம். இல்லை நம்ம வீடு கட்டி உடனே குடியேறினா கூட நமக்கு எல்லா வசதியும் இருக்கு. உங்களுக்கு இபி லைனு, கார்பரேஷன் வாட்டர் எல்லாமே இந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. இது எல்லாமே ஆப்போசிட்ல பொன்னம்மாள் நகரோட வீடெல்லாம் பாருங்க, நல்ல பெரிய பெரிய வீடுகள். மறக்காம நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.